தமிழ் திரையுலகில் யாருக்கும் அஞ்சாத சிங்கமாக நிமிர்ந்த நெஞ்சுடன் வாழ்ந்து மறைந்தும் நம்மை விட்டு நினைவுகளிலிருந்து அகலாதவர் captainvijayakanth. இவருக்கும் அவரது தோழர் இப்ராஹிம் ராவுக்குமான நட்பு எப்படியானது என்று பார்க்கலாம். இப்ராஹிம் ராவுத்தரும் விஜயகாந்தும் இணை பிரியாத நண்பர்கள். இவர்களது நட்பு ரொம்ப பரிசுத்தமானது. அந்த வகையில் vijayakanth Rowther என்ன சொன்னாலும் கேட்பாராம். அவரும் விஜயகாந்துக்காகவும் அவரது வளர்ச்சிக்காகவும் எப்போதும் சிந்தித்தபடி பல வேலைகளை அவருக்காக செய்து கொண்டுள்ளார். ஒரு படம் கமிட் பண்ண வேண்டும் என்றால் அந்த கதையை ராவுத்தர் தான் கேட்பாராம். அவருக்கு பிடித்திருந்தால் கதை விஜயகாந்திடம் கேட்காமலேயே ஓகே சொல்லிவிடுவாராம். அதன் பிறகு விஜி அந்த கதையை ஓகே பண்ணிட்டு நீயும் கேட்டுக்கன்னு சொல்லுவாராம். vijayakanth அதற்கு சரி என்று சம்மதித்து விடுவாராம். விஜயகாந்தை எந்த ஒரு முடிவையும் தன்னிச்சையாக எடுக்க விட மாட்டாராம். அது சரி என்றால் மட்டும் ஒத்துக்கொள்வாராம். அதே நேரம் விஜயகாந்தும் அவரின் அனுமதி இல்லாமல் எதையும் செய்ய மாட்டாராம். ஒரு படத்தில் தனக்கு ஒரு புதுமுக நடிகையை நடிக்க வைத்தால் நல்லா இருக்குமேன்னு நினைத்து அந்த எண்ணத்தை ராவுத்தரிடம் கேட்காமல் தயாரிப்பாளரிடம் தெரிவித்துள்ளார். அதற்கு ராவுத்தரிடம் தயாரிப்பாளர் சொல்ல, அவன் கிடக்கிறான், படம் விஜயகாந்துக்காகத்தான் ஓடுது, கூட நடிக்கிற நடிகைக்காக அல்ல, விஜயகாந்துக்கு ஏத்த மாதிரி பாட்டு ஃபைட் வச்சிருவோம், நான் vijayakanth கிட்ட பேசிக்கிறேன், நீங்க எப்பவும் போல ஹீரோயினை போடுங்கன்னு சொல்லி விடுவாராம். அதை கேட்கும் விஜயகாந்தும் எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் ராவுத்தர் சொன்னா ஓகே தான் என்று இருந்து விடுவாராம். தயாரிப்பு தரப்புக்கு எந்த நட்டமும் வராதபடி vijayakanth நடந்து கொள்வாராம். படமும் கணிசமான லாபத்தை தருவதாக இருக்கும். நட்டம் வந்தால் கூட தன் கையில் இருந்து பணத்தை கொடுத்து விடுவார், அல்லது அடுத்த படத்தை சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்து விடுவார். அந்த வகையில் சிங்க மாதிரி திரையுலகில் பவனி வந்த விஜயகாந்தை கேப்டன் சொல்லுவாங்க. ஆனா அவரே பயந்த ஒரே ஆள்னா அது இப்ராஹிம் ராவுத்தர் தானாம். உழவன் மகன், captainprabakaran, புலன் விசாரணைன்னு எல்லா படங்களுமே ஸ்ட்ரக்சர் முடிவு பண்றது ராவுத்தர் தானாம். கதையை கேளு, உனக்கு பிடிச்சா எடுப்போம்னு சொல்ல மாட்டாராம். கதையை கேளு பண்ணிடலாம்னு தான் சொல்லுவாராம். மேற்கொண்ட தகவல்களை பிரபல தயாரிப்பாளர் டி சிவா தெரிவித்துள்ளார்.